தோழர்களே, நம்ம இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த தவறை வந்து பல பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தவறை இனிமேலாவது செய்யாமல் தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். கீரை வகைகள் கீரை வகைகளை நாம் அதிகமாக உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று மருத்துவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் கீரையில் பல வகையான சக்திகள் இருக்கின்றன. நாம் கீரையை ரெகுலராக சாப்பிட்டு வந்தால் மருத்துவரை அணுக வேண்டிய ஒரு சூழலே இருக்காது என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அதே கீரையை நீங்கள் இரவில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக மருத்துவரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இரவில் வந்து நாம் கீரையை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று மருத்துவர்கள் சொல்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன, அதோடு கீரையை எதனோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை பற்றியும் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கீரையை நாம் ஏன் வந்து நைட்டில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்கான காரணத்தை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கீரையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வகைகள் இருக்கிறது. இதில் குறிப்பாக அதிக அளவு தாது சத்துக்களும் விட்டமின் சத்துக்களும் நுண் சத்துக்களும் நிறைந்திருக்கிறது. கீரைகளை தினமும் ஒரு வேளையாவது எடுத்துக்கொள்வது அவசியமாக சொல்லப்படுகிறது. இவ்வாறு நாம் எடுத்துக்கொண்டால் பல நோய்கள் நம்மை அணுகாமல் பார்த்து கொள்ளலாம். குறைந்தபட்சம் வாரம் இரண்டு நாட்களாவது கீரைகளை சேர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு காரணம் என்னவென்றால் பச்சையம் கீரையில் அதிக அளவு இருக்கிறது. அதே போல நார் சத்தும் அதிகமாக இருக்கின்றன. இந்த நார் சத்து செரிமானம் ஆக மிக முக்கியமாக சூரிய ஒளி தேவைப்படுகிறது. இதனால்தான் காலை அல்லது மதிய வேளைகளில் கீரையை பரிந்துரைக்கப்படுகிறது. குறிப்பாக இரவில் வந்து நீங்கள் கீரையை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக செரிமான கோளாறு ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கின்றன. அதோடு மட்டுமல்லாமல் அந்த கீரையில் இருக்கக்கூடிய அந்த பலன்கள், அந்த சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, அடுத்ததான் நம்ம கீரையுடன் எந்த உணவுப் பொருட்களை சேர்க்கக்கூடாது என்பதை பற்றியும் நாம் பார்க்கலாம். பொதுவாக கீரை சமைக்கும் பொழுது தற்போதைய காலகட்டத்தில் பால் சேர்த்து நிறைய பேர் சமைப்பாங்க. அவ்வாறு செய்வதை தவிர்க்க வேண்டும். அதோடு தயிருடன் கீரை சேர்த்தும் சாப்பிடக்கூடாது. இதனால் பல தோல் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் கீரைகளை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். குறிப்பாக காலை வேளைகளில் பொரியல் அல்லது கடையல் போன்று சாப்பிடலாம். மதிய நேரத்திற்கு மேல் சென்று விட்டால் கண்டிப்பாக சூப்பாக எடுத்துக்கொள்வது சிறந்தது. குறிப்பாக டெல்டா பகுதியெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கீரையை கழனி தண்ணீரில் கொதிக்க வைத்து அதில் தேங்காய்பால் சேர்த்து கொதிக்க வைப்பார்கள். ஆனால் தேங்காய்பால் சேர்த்ததற்கு பிறகு கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க விடாமல் இறக்கி சாப்பிடலாம். மாலை ஐந்து மணி வரை கீரை சூப் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு மேல் நாம் எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நன்றி.